ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இந்த வீடியோ லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கிற ரிச்சுவல்ஸ் பத்தி, சரிங்களா? ஓவராலா வந்துட்டு ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றோம். இப்போ ஒரு பரிகாரம் பண்றோம்னா பூ, பழம், தேங்காய், இந்த கோயிலுக்கு போகணும், இந்த பூஜை பண்ணணும், இப்படி பண்ணணும், இவ்வளவு மந்திரம் சொல்லணும், அப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதுல எங்கேயுமே நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. இதை நீங்க ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு அஜெண்டா இருக்கு. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நம்ம ஆரம்பிக்க போறோம்னா அதுல என்னென்னலாம் இருக்க போகுது, யார் யாரெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ண போறோம், எப்போ வந்து விளக்கேத்துவோம், எப்போ வந்துட்டு மாலை போடுவோம், இப்படி நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள வரீங்கன்னா நிறைய அஜெண்டாஸ் இருக்கு. அந்த அஜெண்டால ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த டவுட் எல்லாமே இந்த வீடியோல உங்களுக்கு கிளியர் ஆயிடும். ஓகேங்களா? அப்படின்னு பெரிய டவுட் வரப்போகுது அப்படின்ட்டா நம்மளோட ரொட்டீன் சம்பந்தமா டவுட்ஸ் இருக்கலாம், மெத்தட் சம்பந்தமா, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மைண்ட் செட்டு, நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைலு, நம்ம கூட பழகிறவங்க, நம்ம எப்படி இருந்துக்கணும், இப்படி நிறைய நிறைய இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது கிளியர் ஆயிடும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள வரோம் அப்படின்னாலே பொதுவா எல்லாரும் சொல்றது நம்ம கிராட்டிடியூடா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும், இதுதான் சொல்லுவோம், சரிங்களா? இப்ப இது எல்லாமே இருக்கும் சரி, ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னுமே நான் வந்துட்டு ஈஸி பண்ணிக்கணும். லா ஆஃப் அட்ராக்ஷன் கூட வந்துட்டு அந்த அந்த விஷயம் வந்து இன்னும் என்னோட லைஃப் இன்னும் கொஞ்சம் பிளண்ட் பண்ணி இன்னும் ஈஸியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில விஷயங்களுங்க. அதாவது இது கொஞ்சம் லேசினஸா இருக்குது, இம்மீடியட்டா என்னால அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஸ்ட்ரிக்டா அதுக்குள்ள எனக்கு வர முடியல, ஆனாலும் நான் இருக்கிற ரொட்டீன்லயே நான் எப்படி ஒரு பாசிட்டிவா இருந்துக்கிறது, யூனிவர்ஸ் கூட எப்படி கனெக்டிவா இருக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது முதல்ல நான் ஒரு விஷயத்த சொல்லி அது பண்ணலைன்னா என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம லேட்டா எஞ்சிக்க கூடாது. அதாவது என்ன மீனிங் என்ன, மார்னிங் எந்திரிக்கணும், நம்ம நேரமா எந்திரிச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசையா மட்டும் இல்லாம அது ஒரு பழக்கமா இருக்கணும். அது அதுல வந்து அந்த தீவிரத்தை அதுல காட்டணும், சரிங்களா? நமக்கு ஒரு விஷயம் வேணுங்கிறதுல நம்ம எப்படி விடாப்படியா யூனிவர்ஸ் கிட்ட கேட்கிறோமோ அதே மாதிரி நான் நேரமா எந்திரிச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க உங்க மனசுல சொல்லணும். ஆழ்மனம் வந்து உங்களை எழுப்பணும், ஏன் நீ இப்ப எந்திரிக்கணும், உனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எழுப்பணும். இது வந்து நம்பர் ஒன் ருட்டீன்ல ஏர்லி மார்னிங் வேக்கப் அப்படிங்கிறது. அப்புறம் மேனிஃபெஸ்டேஷன். அப்புறமா வந்துட்டு மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது என்னன்னா ஏதாவது ஒரு டெக்னிக்ஸ் வச்சு நம்ம பண்றது. அப்புறம் மெடிடேஷன் இருக்கு, அப்புறம் யோகா இருக்கு, அப்புறம் அஃபர்மேஷன்ஸ் கேட்கறது இருக்கு. இப்படி அந்த ஒரு எப்படி சொல்றது மார்னிங் டைம்னு இருக்கு. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு லம்பா உங்க கையில இருக்கு. அதை நீங்க ப்ராப்பரா பண்ணிட்டீங்கன்னா நிஜமா சொல்றேன், அடுத்த இருக்கிற ஒரு நைட்டு தூங்குற வரைக்கும் மீதி இருக்க எந்த டைம்லயுமே நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை நான் ஒரு ப்ராக்டிஸா பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
யாருக்குன்னா நேரமா எந்திரிக்கிறாங்க, மெடிடேட் பண்றாங்க, யோகாஸ் பண்றாங்க, பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்றாங்க, அஃபர்மேஷன்ஸ் கேட்கறாங்க, ஏதாவது ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்றாங்க, பண்ணல டெக்னிக் ஃபாலோ பண்ணலனாலும் பரவாயில்ல. ஸோ இதெல்லாம் பண்றாங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருக்காங்க, மார்னிங்கே வந்து ஒரு ஹாப்பி மூட்ல அவங்க எந்திரிக்கிறாங்க அப்படின்னா இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். சரிங்களா? இதை வந்துட்டு ப்ராப்பரா பண்ணி தெரிஞ்சு பண்றவங்களும் இருப்பாங்க, இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனா, ஆனா நான் பல வருஷமா இப்படிதானே இருக்கேன் அப்படின்ட்டு தெரியாம பண்றவங்களும் இருப்பாங்க. சோ இப்போ இவங்களுக்கு மட்டும் தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகுதா? நான் காலையில பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன், ரொம்ப கோவமா நான் சண்டை போடுவேன், வாய் விட்டுருவேன், லூஸ் டாக் விட்டுருவேன், ஒரு கிராட்டிடியூடெல்லாம் நான் இருக்க மாட்டேன், மெடிடேட் அப்படின்னா பண்ண வாய்ப்பே கிடையாது, என் வாழ்க்கையில வந்து மெடிடேஷனுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, யோகா முடியவே முடியாது, வாக்கிங் ஆர் பிசிக்கல் எக்ஸசைஸ் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், நான் பாட்டுக்கு இருப்பேன். நான் எப்படி யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்துட்டு இவங்கெல்லாம் சரி இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு நம்ம இங்க பேசலாம். இவங்க வந்து சீக்கிரமா யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆவாங்க, நீங்க வந்து லேட்டா கனெக்ட் ஆவீங்க. சரிங்களா? இன்ஃபேக்ட் யாரும் இன்னைக்கு பத்து மணிக்கெல்லாம் யாரும் எந்திரிக்கிறது இல்லை, நம்ம ஒரு எயிட்டு ஒரு செவன் அந்த மாதிரி தான் எந்திரிச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த லேட் ஆகும். இவங்க வந்து ஒரு யூனிவர்ஸ் ரீச் பண்றதுக்கு இவங்களுக்கு ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்குமே தவிர அந்த மத்தபடி ரீச் வந்து ஆகிறது ஆகிறது தான். யூனிவர்ஸ் உங்களை பாக்குறது பாக்குறது தான், பேசுறது எல்லாமே ஓகே தான். ஆனா அந்த ஒரு டிஸ்டன்ஸ் வந்து கம்மி உங்களுக்கு இருக்கும், நமக்கு ஜாஸ்தியா இருக்கும் இந்த பக்கம் லேட்டா எழுந்திரிக்கிறவங்களாம். ஸோ இந்த பக்கம் இருக்கேன்னா நான் என்ன பண்றதுன்னா, நீங்க வந்து என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. நீங்க தான் ஒரு செட்டப் ஃபார்ம் பண்ணணும், இதுதான் நான் பண்ணணும், இப்படிதான் இருக்க போறேன்ட்டு. முதல்ல யாரு வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க? இது எதுவுமே பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, உங்களுக்கு தலைவலிக்கு இதான் மாத்திரை சரி சாப்பிட்டுருங்க அப்படி கிடையாது. அப்படி ஒரு டைரக்ட் மெடிசன்லாம் இங்க எதுவுமே கிடையாது. நீங்க ஏன் முதல்ல லேட்டா ஏஞ்சிக்கிறீங்க, ஏன் உங்களால மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல, ஏன் உங்களால யோகா பண்ண முடியல அப்படின்ட்டு நீங்க உங்களை கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் எங்க வரும்? உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்ச சோம்பேறித்தனம்ங்கிறது எப்ப வரும்னா, நம்ம ரொம்ப டிப்ரெஷனா இருக்கேன், என் லைஃப்ல நான் நினைக்காத ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒரு நெகட்டிவான ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதுல இருந்து நான் வெளியில வர்றதுக்கு கண்டிப்பா எனக்கு டைம் வேணும், என்னால ஒரு நார்மலா என்னால ஒரு வாழ்க்கை வாழ்க்கையை வந்து வாழவே முடியல அப்படி நினைக்கிறீங்க இல்லையா? அப்படி நிஜமாவே யாராவது அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா நீங்க டைம் எடுத்துக்கோங்க. ஒரு மாசம், ரெண்டு மாசம் இல்ல ஆறு மாசம், ஒரு வருஷம், நீங்க எப்ப நார்மல் ஆகுறீங்களோ அது வரைக்கும் நீங்க உங்க ரொட்டீனை எப்படி வேணா கண்ணா பின்னான்னு வாழுங்க. ஆனா கொஞ்சம் அவேர்னஸோட வாழுங்க. ஓகே, நம்ம நேரமா தான் எந்திரிக்கிறது இல்ல, நம்ம உடம்ப நம்ம நல்லா தான் பாத்துக்கிறது இல்ல, அட்லீஸ்ட் இதையாவது பண்ணலாமே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன அங்கங்க ஒரு யூனிவர்ஸ் டச் மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இப்ப நான் coming back to the point என்னன்னா, ஏன் நம்ம இதெல்லாம் பண்ண மாட்டோம்னா, நமக்கு செல்ஃப் லவ் இருக்காது, நமக்கு லைஃப்ல ஒரு கோல் இருக்காது, நமக்கு ஒரு அச்சீவ் பண்றோங்கிற ஆசை இருக்காது, நம்ம லைஃப்பை வந்து நம்ம ரொம்ப லவ் பண்ண மாட்டோம். அச்சீவ்மெண்ட் கோல் அப்படின்னு நீங்க ஒன்றும் பெருசா சக்சஸ் பண்ணி அப்படி கிடையாது.
ஹாப்பியா இருக்கணுங்கிறதே ஒரு அச்சீவ்மெண்ட் தான். தினம் தினம் நம்ம வந்து சிரிச்சுட்டே ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சக்சஸ் தான். நம்ம ஏர்ன் பண்றோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், ஒரு ஹெல்த்தியான விஷயம். ஏன்னா நம்ம ஹெல்த்தியா இருந்தாதான் வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்க முடியும். பணத்தை செலவு பண்றதுக்கும் ஒரு மனசு இருக்கணும். சம்பாரிச்சு சேர்த்து சேர்த்து மட்டும் வைக்கக்கூடாது. சோ நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நீங்க உங்களை டைரக்டா நான் வந்து நீங்க இந்த டைமுக்குலாம் எந்திரிக்காதீங்க, இப்படி பண்ணுங்க, இனிமே நீங்க வந்து அப்படி பண்ணுங்க, உங்களுக்கு பரிகாரமே கிடையாது. நீங்க தான் உட்காந்து யோசிக்கணும். நான் ஏன் ஏஞ்சிக்க மாட்டேங்கிறேன், நிஜமாவே எனக்கு ஆசை இருக்கா இல்லையா, அப்படி ஆசை எதுவுமே இல்லை, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டா நோ ப்ராப்ளம். நீங்க உங்களோட ருட்டீன்ல கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. இது வந்து ஒரு இது அதான் நான் அகைன் சொல்ற மாதிரி இது சரி இது தப்புலாம் கிடையாது. உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் இன்னும் வரல, அவ்வளவுதான். நம்ம வந்து இப்படி ஏஞ்சிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், இப்படி இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு நம்ம மாறணும், இப்ப இருக்க லைஃப் ஸ்டைலை விட நம்ம பெட்டரா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு இது இது எல்லாமே என்னன்னா அவேர்னஸ். நாம எல்லாருமே பல பேர் சொல்ற அந்த கான்சியஸ்னஸ் அவேர்னஸ்ங்கிறது என்னன்னா அவங்க அவங்களோட வாழ்க்கை படிநிலைகளுக்கு தகுந்த மாதிரி அந்த அவேர்னஸ் இருக்கும். நேரமாவே எந்திரிக்காத ஒரு ஆளுக்கு நான் நேரமா எந்திரிக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறாருன்னா அது அவேர்னஸ் அவருக்கு. நேரமா எந்திரிக்கிறவரு நான் அடுத்தது என் ரொட்டீன் இன்னும் கொஞ்சம் மாத்தணும், வேற என்னெல்லாம் இதுல இன்க்ளூட் பண்ணலாம்னு யோசிக்கிறாருன்னா அது அவேர்னஸ். இப்ப நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்காரு, இப்ப நான் ஒரு பிசினஸ் பண்ணணும், பிசினஸ் பண்ணா என்ன ஆகும், இதுல வந்து எவ்வளவு ப்ராஃபிட் வரும், இதை நான் எப்படி வந்துட்டு ஒரு ஃபார்ம் பண்றதுன்னு யோசிக்கிறாரு இல்லையா, அது அவேர்னஸ். ஸோ அவங்க அவங்க என்னென்ன லைஃப்ல வச்சிருக்காங்களோ அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு யோசிக்கிறாங்க இல்லையா, அந்த யோசனை தான் அவேர்னஸ். யாரெல்லாம் நான் இருபது வருஷமா இதே வேலையில தான் இருக்கேன், பத்து வருஷமா இதே தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மேபி நீங்க லவ் பண்ணி பண்ணினாலும் அதுல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொண்டு வர பாருங்க. ஒரே மாதிரி இல்லாம ரொம்ப ஒரு மொனாட்டனஸா இல்லாம ஏதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா, இன்னும் இதுக்கப்புறம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா இதை மாத்தலாம் அப்படிங்கிற அந்த ஒரு லைஃப் மேல நமக்கு இருக்கிற ஒரு ஆசை, நம்ம மேல நமக்கு இருக்கிற லவ், இது ரெண்டும் தான் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு முக்கியம். கிராட்டிடியூடுக்கும் பிஃபோர் ஸ்டேஜ் இது நான் சொல்றது. இப்ப எல்கேஜி யூகேஜிக்கெல்லாம் முன்னாடி ப்ரீகேஜின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி செல்ஃப் லவ்ங்கிறது தான் வந்து ப்ரீகேஜி. நீங்க உங்களை லவ் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க. நீங்க ஒருத்தர் லவ் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுப்பீங்க, அவங்க அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்குமோ எல்லாமே நீங்க பண்ணுவீங்க. அப்படியே உங்களை வந்து மெழுகு மாதிரி நீங்க உங்களை உருக்கிக்கிட்டு அவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குற ரேஞ்சுக்கு நீங்க அவ்வளவு அன்பை காட்டுவீங்க இல்லையா, அது அளவுக்கு அன்பை நீங்க உங்க மேல காட்டும் போது என்ன ஆகும், உன் லைஃபுக்கு, அதாவது என் லைஃபுக்கு என்ன நல்லது, நான் எப்ப எதை பண்ணணும், நான் எதை பண்ணா ஹாப்பியா இருப்பேன், நான் எதை பண்ணா நான் ஹெல்த்தியா இருப்பேன், எதை பண்ணுனா நான் ரொம்ப சூப்பரா இருப்பேன் அப்படின்னுட்டு உங்களை நீங்களே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா செல்ஃப் லவ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் யாரெல்லாம் நேரமா எந்திரிக்கல, யார் யாரெல்லாம் அந்த நேரமா எந்திரிக்கிறத வந்து கண்டினியூ பண்ணிக்க முடியலங்கிறீங்களோ எல்லாருக்குமே செல்ஃப் லவ் இல்லைங்கிற ஒரு சீல தான் நம்ம குத்த முடியும். புரியுதுங்களா? சோ நேரமா எந்திரிக்கல அப்படின்னா யூனிவர்ஸ் என் மேல கோச்சுக்கிட்டாங்களா, நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபாலோ பண்ண முடியாதான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க நேரமா எந்திரிக்கலாம், எந்திரிக்காம போகலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு மெத்தடோ மூணு மெத்தடோ நீங்க அதை ட்ரை பண்ணலாம். அப்புறம் முடிஞ்சா ஸ்கிரிப்டிங் பண்ணலாம். அப்புறம் வந்து வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்கு. என்னென்ன உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன்ல தெரியுமோ எல்லாத்தையுமே பண்ணலாம். நீங்க எந்திரிச்சது அப்புறமா யூனிவர்ஸ் கூட உங்களை கான்டாக்ட் வச்சுக்கலாம்.
ஆனா அது எப்படி இருக்கணும்னா அந்த லைஃப் ஸ்டைல் ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும். நம்ம இன்னைக்கு இருந்ததை விட நாளைக்கு இன்னும் கொஞ்சம் தான் பெட்டரா இருக்கணும். இன்னைக்கு நான் இப்ப எப்படி இருக்கேன்னா இந்த இந்த ஒரு பிரச்சனைக்கு நான் இப்படி ஒரு மூட்ல இருந்தேன், நாளைக்கு இதை விட மெச்சோர்டா நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர, யூனிவர்ஸ் நம்ம எல்லாத்துக்கூடயும் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க. ஆனா நம்ம யூனிவர்ஸ் கூட கான்டாக்ட்ல இருக்கோமா, கரெக்டா அந்த அலைன்மெண்ட்ல இருக்கோமா, அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கோமாங்கிறது தான் இங்க முக்கியம். சரிங்களா? இப்ப வந்து அந்த ரிச்சுவல்ஸ் என்னன்னு சொன்னேன்னு பாத்தீங்களா, நீங்க வந்து எத்தனை மெத்தட் வேணா ட்ரை பண்ணுங்க, என்னத்தை வேணா பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச நேரத்துல மெடிடேட் பண்ணுங்க, பிடிச்ச நேரத்துல யோகா பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ரூல்ஸ், அதாவது நம்ம அந்த ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸ்குள்ள உங்களால வர முடியல. சோ நீங்க என்ன இப்போ டைம்ல இருக்கிறீங்களோ அந்த டைமுக்காவது அட்லீஸ்ட் ஒரு ரூல்ஸ் கிரியேட் பண்ணி அதுலயாவது ஒரு கன்சிஸ்டன்டா இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, ஒரு விஷயத்துல நீங்க கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துட்டீங்கன்னா அதை முறையா செய்யறதுக்கு உண்டான ஒரு உதவிகள் பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்கும். இதை நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல அனுபவிச்சிருக்கேன். சரிங்களா? நான் செய்யணும்ப்பா, அவ்வளவுதான். அது எந்த டைமோ ஏதோ, இப்ப வந்து மூணு இருபதுல இருந்து நாலரை வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்தம் டைம். அப்ப நீங்க மெடிடேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களா? ஆனா உங்களால முடியல, எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறீங்களா, எட்டு மணிக்கு கண்டினியூ பண்ணுங்க. அதாவது அந்த டைம் நல்ல டைம், ஆனா நம்மளால முடியல, அட்லீஸ்ட் அந்த எட்டு மணிங்கிறத ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கண்டினியூ பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்ட் சேஞ்ச் ஆகி உங்களால த்ரீ டுவெண்ட்டிக்கு முழிக்க முடியும். புரியுதுங்களா? சோ இதுதான். அப்புறம் வந்து எப்பவுமே அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படி லைஃப்ல எடுத்துக்கணும்னா, யூனிவர்ஸ்க்காகவும் ஈர்ப்பு விதிக்காகவும் நம்மளோட வாழ்க்கையை செலவு பண்ணவே கூடாது. அதனாலதான் மேக்சிமம் நான் சொல்றது, அந்த நேரமா எந்திரிச்சிட்டீங்கன்னா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து யூனிவர்ஸ் கூடவும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குமே செலவு பண்ணி விட்டுருவோம் நம்ம. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க முழு ஈடுபாட்டோட நம்ம வாழ்க்கையை வாழ்வோம் இல்லைங்களா? ஐயோ இந்த டைம் ஆயிடுச்சு, காலையில நான் எழுதியிருக்கேன், இப்ப மதியம் இந்த டைமுக்கு எழுதணும், திரும்ப ஈவினிங் எழுதணும், திரும்ப நைட் எழுதணும், ஐயோ இதை நான் இப்ப இதை வந்து நான் இந்த சுவிட்சோட நான் சொல்லணும், இந்த நம்பர்ஸ் நான் வந்து எழுதணும், இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களால முடியுதா பண்ணுங்க, முடியலையா விட்டுருங்க. யூனிவர்ஸ் கோச்சுக்கெல்லாம் மாட்டாங்க. சரிங்களா? இப்ப எப்படி சாமி வந்து விரதம் இருக்க சொல்லுச்சா அப்படின்னு கேக்குறாங்களா, அந்த மாதிரி யூனிவர்ஸ் இதெல்லாம் உங்களை எழுத சொல்லல. சோ இது எல்லாமே எதுக்கு நம்ம பண்றோம், நம்மள ஃபோக்கஸ்டா வச்சுக்கிறதுக்கு தான். அதுக்காக இப்படியே நான் இருக்கேன்னு போவாதீங்க. கொஞ்சம் அப்படி சுத்தி பைபாஸ் பண்ணியாவது உங்களால முடிஞ்ச அந்த ரொட்டீன்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும்னா, நீங்க யாருமே மெத்தடே ஃபாலோ பண்ண மாட்டீங்க, எந்த டெக்னிக்குமே யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்க மைண்ட் தெரிஞ்சிரும், நம்ம இப்படி இருந்தாலே போதுமே, நம்ம ஏன் அதை பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலுக்கு வந்துருவீங்க. சோ லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு பெருசா எந்த ஒரு ரிச்சுவல்ஸுமே கிடையாது. நீங்க எப்போ எப்படி என்ன வேணா பண்ணிக்கலாம். ஆனா பண்றதை கன்சிஸ்டன்டா பண்ணுங்க, அவ்வளவுதான். Thank you.